தை பொங்கலும்
புதுச்சேரியில் பெத்திசெமினார் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் சார்பில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு பொங்கல் தொகுப்பு பைகள் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி பெத்திசெமினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பள்ளி படிப்பை முடித்த முன்னாள் மாணவர்கள் சார்பில் புதுச்சேரி நகராட்சி மற்றும் உழவர்கரை நகராட்சி துப்புரவு தொழிலாளர்கள் இருநூத்தி தொண்ணூறு நபர்களுக்கும் பொங்கலை முன்னிட்டு பொங்கல் செய்வதற்கான அரிசி, வெல்லம், பாசிப்பயிறு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பு பைகள் ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இரவு எட்டு மணி அளவில் வழங்கப்பட்டது. புதுச்சேரி கம்பன் கலையரங்கம் மற்றும் தட்டாஞ்சாவடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பெத்திசெமினார் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் தமிழ் ஆசிரியர் குமாரகிருஷ்ணன், அறிவியல் ஆசிரியர் ஜெயராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு துப்புரவு தொழிலாளர்களுக்கு மேற்கொள்ளும் துப்புரவு பணியை பாராட்டியும் பொங்கல் செய்தி கூறி வாழ்த்தி பொங்கல் தொகுப்பு பைகளை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் பெத்திசெமினார் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் ஸ்ரீனிவாசன், கணேஷ், எமில், மனோகர், சந்திரன், குருமூர்த்தி, இசிதோர், சிவகுமார், வேலவன், டாக்டர் குமரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடந்த வருடங்களில் இயற்கை பேரிடர் மற்றும் பண்டிகை காலங்களிலும் ஏழை மக்கள் நலன் கருதி புத்தாடைகள், இனிப்புகள், தார்பாய் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட பொருட்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முன்னாள் மாணவர்கள் சார்பில் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்க மற்றும் பாராட்டுக்குரியதாகும். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஸ்ரீரங்க
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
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 தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான் எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.